வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Vladimir Putin arrest பண்ணிட முடியுமா? இது ஒரு ஓப்பன் சேலஞ்சாக முன்வைக்கலாங்க இப்போதைக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நோக்கி தான் இவரே நேராக போகிற மாதிரி இருக்குது vladimir putin. இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். vladimir putin அவர்கள் இந்த யுக்ரைனுக்குள்ளே ரஷ்ய படையை களமிறக்கி விட்ட விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் அந்த போர் ஓயலை பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து கடுப்பான ICC இருக்காங்களே, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக சர்வதேச பிடி ஆணையை பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்கப்பா அப்படின்ட்டு இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை பிறப்பிச்சிட்டாங்க. எல்லாராலையும் Putin அரெஸ்ட் பண்ணிட முடியுமாங்க? அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா விட்டு முதல்ல வெளியே வரணும். வெளியே வந்தாலும் அவர் போகிற நாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு அந்த தைரியம் இருக்கணும் முதல்ல இவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. அந்த தைரியம் பெருசாக கிடையாது. இன்னொரு விஷயம், ஐசிசியில் மெம்பராக இருக்கிறாங்க பாருங்க நாடுகள், அவங்க மட்டும்தான் இந்த அரெஸ்ட் ப்ரொசீஜரை பண்ண முடியும். நான் மெம்பர்ஸால் இது போல விஷயம் இனிஷியேட் பண்ணவும் முடியாது, அவங்களுக்கு பண்ண வேண்டிய தேவையும் கிடையாது. முடிஞ்சிச்சு. இதுக்கு மத்தியில் தாங்க இந்த மங்கோலியான்ற ஒரு பகுதி இருக்குது பாருங்க. இந்த பகுதிக்கு vladimir putin அவர்கள் ரெண்டாம் தேதி பயணம் மேற்கொள்கிறார். வர ரெண்டாம் தேதி இந்த பயணத்தை முன்னிட்டு ICC இப்போ ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க மங்கோலிய அரசை. இது போல் vladimir putin உங்கள் பகுதிக்கு வராப்பில் நாம தான் ஆல்ரெடி வாரண்ட்டை பிறப்பிச்சிட்டோம், முடிஞ்சால் அரெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு ICC இப்போ புஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாத வாக்கில் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட்டை இந்த ICC பிறப்பிச்சிருந்துச்சு. ஆனால் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்க, மங்கோலியா உங்களால் முடியும், நீங்கள் அரெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மனுஷன் நம்பி போகிறார் மங்கோலியாவுக்கு, அங்கே மட்டும் Putin அரெஸ்ட் பண்ணிட்டானா என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஆனால் ICC இப்போ அப்படியே மறைமுகமாக ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கேள்விக்கு மனசில் வரலாம், ப்ரோ அந்த கண்ட்ரி இந்த கண்ட்ரின்னு கேட்கறத விட ICC இறங்கி அரெஸ்ட் பண்ணிடலாமான்னு கேட்டிங்கன்னா சாதாரண விஷயமா மக்களே. அது ஐசிசிக்குன்னு தனியாக ஒரு பெரிய ஃபோர்ஸு கிடையாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஐசிசியில் மெம்பர்ஸாக இருக்க நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகள் கிட்ட இருக்க ஃபோர்ஸை வச்சு மட்டும்தான் ஐசிசியால் மூவ் பண்ண முடியும். அதனால தான் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏம்பா யுக்ரைனில் அவ்வளோ கொடுமைகள் பண்ணுது ரஷ்யா, நம்ம வாரண்ட்டை இஷ்யூ பண்ணிட்டோம், பிடிச்சா சிறப்பாக இருக்குன்ற மாதிரி ப்ரெஷர் மட்டும்தான் பண்ண முடியுது, மற்றபடி கிரவுண்டில் இறங்கி எதுவுமே செய்ய முடியல. மங்கோலியா ஐசிசியோட மெம்பர் வேறையா, எந்த அளவுக்கு ப்ரெஷரை கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மங்கோலியா அசர்ற மாதிரி தெரியல. ஏன்பா அழைச்சிருக்கிறதே நாங்கள் தான் விளாடிமிர் புட்டினை எங்கள் பகுதிக்கு வாங்கன்னு. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் எப்படி அவரை அரெஸ்ட் பண்ணுவோன்னு தான் அந்த சைடில் இருக்க ஒவ்வொருத்தரும் இந்த தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண பிற்பாடு vladimir putin அவர்கள் மேற்கொள்கிற மொதல் பயணம் இது. எப்படி ஐசிசியோட மெம்பர் கண்ட்ரிக்கு இந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ ஆன பிற்பாடு Putin போகலை, ஃபார் the first time இப்போ போகிறாரு. அதனால தான் இவ்வளோ கொலை குத்தா போயிட்டுருக்கு.
ஒரு விஷயம் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். இந்த ICC கட்டாயமாக கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த மெம்பர்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, வாரண்ட் இஷ்யூ பண்ணால் கைது பண்ணுங்கன்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆல்ரெடி ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருக்க ICC. அதை பற்றி இப்போ சொல்கிற மக்களே, ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேர் ஒமர் அல் பஷீர். சூடான் இருக்கு பார்த்தீங்களா, அதோட பிரசிடென்ட்டு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் இவர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனாருங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஐசிசியில் மெம்பராக இருக்கிற ஒரு நாடு, ஓகேவா? இவருக்கு எதிராகவும் ICC arrest warrant இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா நினச்சா இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாமா? பண்ணலை. ஏம்பா ICC உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக இவர் மேலே கை வச்சு அதுக்கப்புறம் பின்னாடி பேக் ஃபயர் ஆகும்னு சவுத் ஆப்பிரிக்கா அரசு அப்படியே பேக் அடிச்சாங்க. ஸோ ICC மெம்பர் கண்ட்ரி ஏற்கனவே வேலைக்கு ஆகாது, எங்களோட நாடு சேஃப்டி முக்கியம், நாங்கள் கூப்பிட்ட இருந்தாலே நாங்கள் பத்திரமா அனுப்பணும்னு இந்த முடிவு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவை ஐசிசியால் ஒன்றுமே பண்ண முடியலையே. ஸோ இப்போ இதையே மங்கோலியா செய்கிறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? புரிஞ்சிருக்கு உங்களுக்கே கிளைமேக்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, கிரெம்லின் மாளிகை, இந்த ரஷ்யா அதிபர் மாளிகை இருக்குல்ல, அவங்க இப்போ என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க? எண்பத்தி ஐந்தாவது ஆனிவர்சரி இந்த வெற்றி தினம் சார்ந்து மங்கோலியா செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஜப்பானுக்கு எதிராக சோவியத் யூனியன் மங்கோலியா படம் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா அதோட வெற்றி தினம். இதுக்காக தாங்க Putin அங்கே போகிறாரு. மற்றபடி அரசியல் நகர்வுகளாக பெருசாக எதுவும் கிடையாது. இதில் பங்கேற்க போகிற Putin எவ்வளோ விஷயங்கள் யோசிச்சிருப்பார். ஐசிசியோட மெம்பர் மங்கோலியான்னு தெரியாமல் அந்த முடிவு எடுத்திருப்பார். கேர்ஃபுல்லி ப்ரிப்பேர்டுன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறது கிரெம்லின் மாளிகை. அதாவது அரெஸ்டே பண்ணணும்னு யாராவது வந்தாலும் ரெடியாக இருக்கும், நாங்கள் அந்த அளவுக்கு பக்காவாக எல்லாத்தையும் திட்டத்தை வகுத்து தான் மங்கோலியா பயணத்தை ஃபைனல் பண்ணியிருக்கிறதா கிரெம்லின் மாளிகை சொல்லியிருக்கு. முடிஞ்சால் கைது பண்ணி பாருங்கன்றாங்க. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் மேற்கோளிட விரும்புகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இந்த பிரிக்ஸ் சம்மிட் நடந்துச்சுல, அதே சவுத் ஆப்பிரிக்காவில். இந்த சம்மிட்டுக்கு vladimir putin வர மாட்டாருன்னு தான் ரஷ்யா கிட்டத்தட்ட தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் உலக நாடுகள் நம்புச்சு, ரைட்டு, சவுத் ஆப்பிரிக்கா இந்த ஐசிசியோட மெம்பரு, வாரண்ட் இஷ்யூ ஆன பிற்பாடு வேற Putin வர போறாரு, கண்டிப்பாக பிரிக்ஸ் மாநாட்டில் வச்சு அவரை தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே ஈஸியாக நினச்சாங்க. ஆனால் Putin என்ன பண்ணிட்டாருன்னா, நான் நேரில் வரல, வேர்ச்சுவல் கான்ஃபரன்ஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அந்த ஈவெண்ட்டில் இந்த காணொலி காட்சி மூலமாக எல்லா தலைவர்கள்கிட்டயும் பேசியிருந்தாருங்க. இதுக்காக பல பேரும் என்னப்பா Putin பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி சொன்னவங்கள இப்போ மங்கோலியா விசிட்டுக்கு அப்புறம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்படி பயப்படுற பர்சனாக இருந்தால் அவரே மங்கோலியா விசிட்டை கன்ஃபார்ம் பண்ணணும், இதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பிரிக்ஸ் சம்மிட்டில் கூட மேற்குலக நாடுகளை வச்சு செஞ்சிருந்தாருங்க vladimir putin அவர்கள். ரைட்டு, ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் அலெக்சாண்டர் வூசிக். இவர் தான் செர்பியாவோட அதிபர். ஆக்சுவலாக ஃப்ரான்ஸ் இருக்காங்களே, அவங்க கூட இவங்க செர்பியா ஒரு டீலை போட்டிருக்காங்க. ரஃபேல் போர் விமானங்கள் இருக்குல்ல, நம்ம இந்தியா ஃப்ரான்ஸ் போட்டுச்சு பாருங்க அக்ரிமெண்ட்டு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் செர்பியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கு இடையில அந்த போர் விமானங்கள் வாங்குறது சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இதை முன்னிட்டு இந்த பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் இருக்கார்ல, அவர் இவரை பயங்கரமாக புஷ் பண்ணுறாரு, நீங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுங்க, ஸ்டாண்ட் எடுங்க, ஸ்டாண்ட் எடுங்கன்னு. ஆனால் இந்த மனுஷன் ப்ரெஸ் மீட்லேயே ஓப்பன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நாங்கள் ரஷ்யா மேலே தடை போடணுமா அப்படின்னு விரும்புகிறாங்க பல பேர் அப்படின்னு சொன்னவர் இமானுவல் பெரிய உள்ளே கொண்டு வந்துட்டாருங்க. பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரோனும் விரும்புகிறாரு. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ரஷ்யாவுடனான நல்லுறவு இருக்குல்ல செர்பியாவோடது, அது தொடரும், அது நிற்கவே நிற்காது. இப்படி நான் சொல்கிறதுனால நான் ஏதோ அசிங்கப்படணும்னு சில பேர் நினைக்கலாம். இதில் அசிங்கப்பட ஒன்றுமே இல்லை. ரஷ்யா எங்களுக்கு எப்போவுமே தோளோடு தோல் இருக்கிற நட்பு நாடுன்னு இந்த மனுஷன் ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. ஸோ ரஷ்யாவுக்கான எதிர்ப்பு சர்வதேச அரங்கில் நிறைய இருக்குன்னு பார்த்தா எந்த அளவுக்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ரைட்டு. ரஷ்யா யுக்ரைன் வார் இது வரைக்கும் நிற்காம போயிட்டு இருக்குல்ல, இது சார்ந்த போர் நிறுத்த பஞ்சாயத்து இந்தியாவில் நடந்தால் எப்படி இருக்கும்? சொல்லும் போதே கொஞ்சம் பாசிபிள் இல்லையேப்பா அப்படின்னு தோணலாம். ஆனால் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவரு விருப்பம் தெரிவிச்சிருக்காராம். ஏன்னா சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் புட்டினையும் சந்திச்சிருந்தாரு, ஜெலன்ஸ்கியும் சந்திச்சிருந்தாரு. நேரில் போய் சந்திச்சு ரெண்டு பேர் ஆற தழுவி வேற எந்த நாட்டு தலைவரும் அது பாசிபிள் ஆக்கலைங்க, இவர் மட்டும் தான் பாசிபிள் ஆக்கியிருந்தார். ஏன்னா ரெண்டு எளியம் புனியமாக இருக்கவங்கள நேரில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே மீட் பண்ணி அவங்கக்கிட்டே நியூட்ரலாக பிஹேவ் பண்ணது இந்தியா மட்டும்தான். அந்த வகையில் ஜெலன்ஸ்கிக்கு இப்போ நம்பிக்கை வந்திருக்கான், ஒருவேளை இந்தியா சொன்னால் ரஷ்யா கேட்கலாம். ஸோ அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்க போதில் அதுக்கு முன்னாடி இந்தியாவில் புட்டினுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில ஒரு மீட்டை மோடி அவர்கள் அரேஞ்ச் பண்ணி அதில் ஒரு முடிவு கிடைச்சா போர் நிறுத்தம் வந்தால் நல்லா இருக்கும்னு அவர் விரும்புகிறாராம். இப்போ இந்த விஷயம் பெருசாக பேசப்பட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு இந்திய அரசு கண்டிப்பாக ஒத்துக்கும். ஜெலன்ஸ்கி ரெடியாக இருக்காரு, Putin இருக்கார்ல, அவங்க சைடில் ஓகேனா மட்டும்தான் இது பாசிபிள். ஆனால் இப்படி ஒரு இவெண்ட் மட்டும் நடந்துச்சு, போர் நிறுத்தம் இந்தியாவால் வந்துச்சு, இதை விட பெரிய ஹிஸ்டாரிக் மூமெண்ட் நம்ம நாட்டுக்கு வேறு எதுவுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. எஃப் சிக்ஸ்டீன் ஜெட்டு இப்போதைக்கு யுக்ரைன் காலத்தில் மிகப்பெரிய பேசுபொருளே இதுதான். இந்த ஜெட் ஆக்சுவலாக யுக்ரைன் இராணுவத்துக்கு இப்போ அதிகமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. கொடுக்கறது யாரு? அமெரிக்கா, யூஎஸ் மேடு. அமெரிக்கா டைரெக்டாக கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கி இந்த ஜெட்டை வச்சிருப்பாங்கள கண்ட்ரிஸ், அவங்க கூட யுக்ரைனுக்கு அவ்வப்போது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அமெரிக்க தயாரிப்பான ஒரு போர் விமானமாக தான் இதை பார்க்க முடியும். இந்த விமானம் யுக்ரைன் கான்ஃப்ளிக்டில் இதுக்கு முன்னாடி விழுந்ததே கிடையாது. ஃபார் the first time இப்போ கிராஷ் ஆயிருக்கு. இது வெளியான தகவல் கிடையாதுங்க, யுக்ரைனே உறுதிப்படுத்திட்டாங்க, ஆமாங்க இந்த எஃப் சிக்ஸ்டீன் கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு அதிர்ச்சி, ஏன்பா இது வேற லெவலில் இருக்க ஒரு போர் விமானமாச்சு, இது எப்படி கிராஷ் ஆச்சு, அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு எல்லாருமே யோசிக்கும் போது தான் ஒரு யுக்ரைனியன் எம்பி சொல்கிறாப்புல, ஏங்க அதுவானா கிராஷ் ஆகலை, இந்த பேட்ரியாட் மிசைல் இருக்குல்ல, இது போயிட்டு அந்த எஃப் சிக்ஸ்டீன் மேலே அடிச்சுதுங்க, அதுக்கப்புறம் தான் அது கிராஷ் ஆகி கீழே விழுந்துச்சு, நொறுங்கி போயிடுச்சு, எரிஞ்சுது, அதுல இருந்த பைலட் இருக்கார்ல அவரு செத்தே போயிட்டாருன்னு அந்த எம்பி கிளைம் பண்ணார். இந்த விஷயம் வெளியே வந்ததும் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. புரியலையா மக்களே? தெளிவாக சொல்கிறேன். இது ஒரு அமெரிக்க தயாரிப்பா யுக்ரைன் வசம் இருக்கிறது இந்த எஃப் சிக்ஸ்டீனு. அந்த பேட்ரியாட் மிசைல் சொன்ன பாருங்க, அதுவும் அமெரிக்க தயாரிப்பு தான். அதை யுக்ரைனுக்கு கொடுத்ததும் அமெரிக்கா தான். ஸோ யுக்ரைன் அமெரிக்க மிசைலை வச்சு அமெரிக்கா தந்த எஃப் சிக்ஸ்டீனை அதிவாட்சி காலி பண்ணியிருக்குன்னு அர்த்தம். இந்த கிளைமை தான் அந்த எம்பி முன் வச்சாருங்க. இது அரசல் புரசல முதல்ல வெளியானதும் நிறைய பேர் நம்பலை. அதுக்கப்புறம் யுக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாப்ல, யுக்ரைனோட ஏர்ஃபோர்ஸோட சீஃப் இருக்கார்ல, அவரை ஃபயர் பண்ணிட்டாரு, வேலையை விட்டு தூக்கிட்டார். இந்த ஒரு மூவ் அவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே நம்பினாங்க, ரைட்டு இவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு எல்லாம் போயிட்டு இது கிட்டத்தட்ட வார்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அவமானகரமான விஷயம். இதை மறைக்க தான் யுக்ரைன் ட்ரை பண்ணியிருக்கு. ஆனால் அந்த எம்பி உளறிட்டு இருக்காருன்னு பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பல பேர் பேசுறது வேற, ரஷ்யா சர்க்காசமாக இப்போ ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கு பார்த்தீங்களா? என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எங்களுக்கு இது சம ஆரம்பம்ப்பா, இந்த ஒரு எஃப் சிக்ஸ்டீனை காலி பண்ண விஷயம் நாங்கள் பண்ணல, நீங்களே பண்ணிக்கிட்டீங்க. ஏதோ ஆஹா ஓஹோ ஆயுதம்லாம் சொன்னீங்க, அமெரிக்கா உங்களுக்கு கொடுக்கறது, அதோட லட்சணம் இதுதானா? U S plane versus U S missile அப்படின்னு ரஷ்யா கலாச்சிருக்கு. இந்த ரஷ்யாவோட கர்ஸ்க்குள்ள யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் புகுந்தாங்களே, அப்போ நிறைய பேர் எள்ளி நகையானது அவ்வளோதான், ரஷ்யா யுக்ரைன் அடிச்சாங்களே, இப்போ ரஷ்யா அடி வாங்கட்டும், இதுக்கப்புறம் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் ரஷ்யா ஃபுல்லாக பிடிச்சிருவாங்க, ரஷ்யா காலி அப்படின்னு மனக்கோட்டை கட்டினாங்க. அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்தவல்ல எதிரியாங்க ரஷ்யா. அப்பேற்பட்ட ரஷ்யன்ஸ் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் பல பேரை பெரும்பாலானோ அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க இந்த கர்ஸ்கில். இதில் சிக்கன ஒருத்தர் தான் இவருங்க, வேற யாரும் இல்லை. கர்ஸ்குள்ள புகுந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அதில் இருந்த ஒரு சோல்ஜர் தான் இவர். இப்போ அரசியல் கைதியாக பிடிச்சு வைக்கப்பட்டிருக்காரு ரஷ்யாவில். இவர்கிட்ட ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் விசாரணை நடத்தியிருக்காங்க. இது போல கர்ஸ்குள்ள வந்து எங்களை அடிக்கணுன்ற ஆர்டரை உங்களுக்கு யார் முதல்ல கொடுத்தது, யார் இந்த எக்ஸிகியூஷனுக்கு ஃபுல்லாக ஹெட்டாக இருக்கிறது, அது இதுன்னு பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அப்போ இந்த யுக்ரைனியன் சோல்ஜர் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு மக்களே. அவர் சொல்றதெல்லாம் கேட்குறப்ப ஷாக்கிங்காக இருக்குது, நம்ப முடியுமான்ற அளவுக்கு தான் இருக்குது அப்படி சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஜெலன்ஸ்கி முதல்ல சொல்லியிருக்காராம், எப்படி இந்த கர்ஸ்குள்ள யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் வரதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட சொல்லியிருக்காராம், நாம மட்டும் ரஷ்யாவுக்குள்ளே புகுந்து அவங்களே அடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை கேட்டு எல்லாருமே சிரிச்சிருக்காங்களாம் இந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்லாம், அது எப்படிங்க அவங்களோட நாட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளால அடிக்க முடியும் அப்படின்ட்டு. ஆனால் ஜெலன்ஸ்கி மைண்டில் வேற ஒன்று ஓடிட்டு இருந்திருக்கு. பேசிட்டே இருந்தவர் திடீர்னு கிளம்ப சொல்லியிருக்காராம். இந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே இவங்க எல்லாரையும் கர்ஸ்குள்ளே கிளம்ப சொல்லிட்டு இருக்காராம் ரஷ்யாவோட பகுதிக்குள்ள. இவங்களும் சரி ஏதோ கூடுதல் பயிற்சி போல இருக்கு, அடிஷ்னல் எக்ஸசைஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் எல்லாம் கிளம்பி வந்திருக்காங்களாம். வந்ததுக்கப்புறம் என்னாச்சு உங்களுக்கே தெரியும். ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இவங்களை ஒரு வழியாக்க, இவங்க பதில் தாக்குதல் நடத்தி இவங்களோட பலங்களை இழக்க அது வேற மாதிரி பேக் ஃபயர் ஆயிடுச்சு. எங்களோட செல்ஃபோன்ஸை கூட வாங்கிட்டாங்க, அதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு தான் எங்களை ரஷ்யாவுக்குள்ளே அமுச்சு விட்டுருந்தாங்க. நாங்கள் கேட்டோம் எதுக்கு செல்ஃபோன்ஸ்லாம் வாங்குறீங்கன்னு. அப்போ மேலதிகாரிகள் சொன்னாங்க, இல்லை செல்ஃபோன்ஸ் இருந்தால் அவங்களை ட்ராக் பண்ணிவிடுவாங்க, அதனால செல்ஃபோன்ஸை கொடுத்துட்டு போன அவங்க சொன்னதாகவும் இதை நம்பி செல்ஃபோன்ஸை கொடுத்துட்டு வந்ததாகவும் இந்த மனுஷன் இப்போ சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எங்களுக்கு முன்னையே தெரியாதுங்க, எங்களை ஏமாற்றி தான் இங்கே ரஷ்யாவுக்குள்ளே அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக ஒரு ஒன் வே டிக்கெட்னு நாங்கள் அப்பயே கன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் தெரிஞ்சிருந்தா. ஏன்னா ரஷ்யாவுக்குள்ளே ஒன்ஸ் வந்துடலாம், ஆனால் அவங்களை அடிச்சுட்டு திரும்ப போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. இந்த விஷயங்களை யார் சொல்கிறா? ஒரு யுக்ரைனியன் சோல்ஜர். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். புட்டினை கைது செய்கிற தைரியம் யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஐசிசிக்காக ஒரு கண்ட்ரி இறங்கி வந்து கைது செய்யுதுன்னா அது எந்த கண்ட்ரியாக இருக்கும்? உலகத்தில் அப்பேற்பட்ட ஒரு கண்ட்ரியை உங்களை கை காட்ட முடியுமா? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.